ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கும்பலக்கண கும்பராசி நேர்களே, உங்களுக்கு ராகு திசையில் சனி புத்தியா என்ற பதிவு தான். பதிவானது லக்கணத்திலிருந்து எண்ணி வர நான்காம் ராசியான நான்காம் பாகமான ரிஷபராசின்னு பதிவாகும். ஓகேங்களா? இந்த ரிஷபராசியில் என்ன நட்சத்திரம் இருக்குது, நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய சனீஸ்வர பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிற அந்த பதிவாக. இந்த பதிவு நாங்கள் எப்படி பார்த்து எப்படி பலனை தெரிஞ்சுன்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ஜனனகால ஜாதகத்தை எடுத்து நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ராசி கட்டம் நவாம்சம் கொடுத்துருப்பாங்க. அந்த ராசி கட்டத்தை பார்த்தீங்கன்னா 12 கட்டம் கொடுக்கப்பட்டிருக்குங்க. அந்த 12 கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா லான் போட்டிருக்கா தான் உங்களுக்கு லக்கணம் முதல் பாவம். ஓகேங்களா? அதாவது லான் போட்டுருக்க இடத்துல பார்த்து 1 2 3 4 எண்ணி வர நாலாம் பாவம் தான் அந்த நாலாம் பாவத்தோட பதிவு தான் அந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம பதிவுகளை பார்க்கும்போது இந்த வரிசையை எண்ணி நீங்கள் பதிவு பார்த்துக்கலாம். நட்சத்திர சாரத்தை எப்படி நீங்கள் பார்க்கணும்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது அதாவது ராசி கட்டத்துக்கும் அதாவது பின் பேச்சு இல்லை நவாம்சத்துக்கு அடுத்த பேச்சில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நட்சத்திர சாரம் போட்டிருப்பாங்க. அப்போ கிரகத்தை வரிசை போட்டிருப்பாங்க, சூரியன் சந்திரன் செவ்வான்னு போட்டிருப்பாங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா கிரக நட்சத்திர சாரத்தை போட்டிருப்பாங்க. அந்த நட்சத்திர சாரத்தை வாயிலாக தான் உங்களுடைய கிரக பயணித்து இந்த தசாபதி நடத்துகிறாங்கன்னு இந்த பதிவோட புரிதல். ஓகேங்களா? இதை புரிஞ்சு பலனை பார்த்து சிறப்பாக 100% உங்களுக்கு பதிவுகளுக்கு புரியும். சரிங்க, இந்த பதிவானது நான் கும்பலக்கணம் கும்பராசிக்கு வந்து பதிவு பார்க்கணும்னு கேட்டாங்க. அப்படி கிடையாது. கும்பலக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியும் இருக்க பட்சத்தில் ராகு திசையில் சனி புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து பலன் தெரிஞ்சுக்கலாம். இது எத்தனை கோடி தசா புத்தின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு ராகு திசைங்க. ராகு திசையில் பார்த்தீங்கன்னாக்கா 1 கூடவோ 12 கூடவோ புத்தி. ஓகேங்களா? அப்போ இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு ராகு திசையானது 18 ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குது. ராகு திசை சனி புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 2 வருடமும் 10 மாதமும் 6 நாட்கள் செயல்பாட்டில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர நான்காம் ராசினா நான்காம் பாகமான ரிஷப ராசி என்ன நட்சத்திரம் பார்த்துடலாங்க. அப்போ அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? கீர்த்திகை 2ஆம் மாதம் 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் இருக்கும். ரோகிணி 1 2 3 4 பாதம் இருக்கும். மிருகசீரிஷம் 1ஆம் மாதம் 2ஆம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 பாதம் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கீர்த்திகை சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய சனீஸ்வர பகவான் அதாவது 1 கூடிய 12 கூடியவன் எப்படி பயணிச்சு எப்படி பலனளிக்க பார்ப்போம். அப்போ என்ன சம்மந்தப்படுதுங்க? 4 சம்மந்தப்படுறாங்க. அப்போ 4 சம்மந்தம் 7 சம்மந்தப்பட்டு 1 12 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணத்துக்கு உண்டான விரயம் செலவுகள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தாயாருக்கு உண்டான விரயம், தாயாருக்கு உண்டான செலவு, தாயார் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒன்று மனைவியோடு சேர்ந்து நம்ம சுற்றுலா போகிறது, தாயோடு சேர்ந்து நம்ம வெளியூர் பயணம் பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ உயர்கல்வி சம்மந்தப்பட்ட விஷயமா போகிறது, உச்சக்கல்வி விஷயமா போகிறது, தொழில் விஷயம் வெளியூர் போகிறது, வெளியூர் தொடர்பு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா வெளியூரில் போய் பார்த்தீங்கன்னா சுகபோகத்தை நம்ம அனுபவிக்கிறது, ஒரு காசை கொடுத்து நம்ம அனுபவிக்கிறது, உல்லாசமான ஹோட்டலில் தங்குறது, இந்த மாதிரி ரிச்சான ஹோட்டலில் தங்குறது, ஒரு பெண்கள் சவகாசம் ஏற்படுத்திக்கிறது, இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு பாயிண்டை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ கல்யாண திருமண வாழ்க்கை இந்த மாதிரி காலகட்டம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஒரு லைஃப் பார்ட்னர் ஒரு உருவாக்கக்கூடிய சூழ்நிலை அவங்க மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன ஆதாயமும் ஒரு சுகபோகமும் படுக்கிற இன்பமும் ஒரு தேர்நிலும் இந்த மாதிரி நடக்கக்கூடிய பாயிண்டப்போ இந்த காலகட்டங்களில் ஏற்படுத்தி கொடுக்கணும், ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அதுக்குண்டான பயணம், அதுக்குண்டான விரை, அதுக்குண்டான செலவினத்தை நம்ம கொடுப்பாங்க. ஒன்று படிப்பு விஷயத்தில் கொடுப்பாங்க, ஒரு தொழில் விஷயத்தில், கலத்துற விஷயத்தில், ஏதோ ஒரு விஷயத்தில் அந்த ஒரு விரயத்தை செலவுக்கு கண்டிப்பாக கட்டாயம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதாவது கெட்ட உணவு நல்லா சாப்பிட்டு சரியில்லாமல் அது படுக்கிற செலவு, ஆஸ்பத்திரி செலவு, படுக்கிற படுத்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா சில அந்த மாதிரி அமைப்பும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது தாயாருக்கு, கலத்துறதுக்கு, உங்களுக்கு இது மாதிரி மாற்றி மாற்றி நடக்கும். ஓகேங்களா? எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்த சாரத்துக்கு போகலாங்க. அடுத்த சாரம் என்ன சாரம் இருக்குதுங்க? அது மாதிரி ரோகிணி சாரம் இல்லைங்களா? அப்போ அந்த ரோகிணி சாரம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த 6 கோடி சாரம் இல்லைங்களா? அப்போ இதை என்ன சம்மந்தப்படுதுங்க? 4 சம்மந்தப்பட்டு 6 சம்மந்தப்பட்டு அது மேலே 1 12 பதினிக்கிறாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா வீண் கடன், வீண் வம்பு வழக்கு, தேவையில்லாத நோய்க்கு நம்ம மருத்துவம் பார்ப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள்லாம் நம்ம வீணாக ஜாமீன் போடுறது, யாராவது வீடு வாங்குறாங்க ஜாமீன் போடுறது, வண்டி வாங்குறாங்க ஜாமீன் போடுறது. ஓகேங்களா? நம்ம அம்மா அம்மா இருக்கிறாங்க, நம்ம அம்மா போகலாம் அப்படின்னு வச்சு அவங்களுக்கு ஜாமீன் போடுறது, ஒரு மகளிர் குழுவில் போய் ஜாயின் பண்ணி ஒரு ஜாமீன் போடுறது. ஓகேங்களா? தாய் மாமனுக்கு, வளர்ப்பு தாய்க்கு இந்த மாதிரி நோய் நொடி பார்க்குறது, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ நோய் நொடி பார்க்கலாம், மருத்துவம் பார்த்தா ஆகணும். இந்த மாதிரி ஜாமீன் போடுற விஷயத்தில் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். ஓகேங்களா? அது இல்லைன்னா நம்மளுக்கு அவங்க கடன் நம்ம கடன் ஆகி போயிடும். யாருக்கு வாக்குறுதி கொடுக்குறதோ, யாருக்கு வந்து பேரம் பேசுகிறதோ, வாக்குவாதம் பண்ணுறது இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடாதுங்க. அப்போ ஊர் விட்டு ஊர் பயணிக்கும் போது பார்த்து உஷாராக பயணிக்கணுங்க. இல்லை நம்மளுக்கு திருட்டு பழியோ நம்மளுக்கு வீண் பழியோ வரதுக்கு உண்டான பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுத்துருங்க. வண்டி வாகனம் வீட்டில் திருட்டு போகிறது, ஓகேங்களா? இந்த மாதிரி ஏதோ ஒரு பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுத்து பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணுங்க. ஓகேங்களா? அப்போ ரைட்டுங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்து உஷாரா சூதனமாக இருங்க. அடுத்த சாரத்துக்கு போகிறீங்க, எவ்வளோ சொல்ல அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்த சாரம் என்ன இருக்குது? மிருகசீர சாரம் இருக்குங்களா? அப்போ அந்த மிருகசீர சாரம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது என்னென்ன சம்மந்தப்படுதுங்க? அப்போ மிருகசீரசம் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாயோட சாரம். அப்போ 3 கூடையும் 10 கூடையோட சாரம். அப்போ 4 சம்மந்தப்பட்டு 3 10 சம்மந்தப்பட்டு அது மேலே வந்து 1 12 பயணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நாம் இடம் விட்டு இடம் மாறுவோம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நம்ம உயர் கல்விக்காக நம்ம பயணம் செய்வோம், பேரு புகழ் பட்டத்துக்காக பயணம் செய்வோம், தொழிலுக்காக பயணம் செய்வோம். அது ஒன்று விரயத்தை பார்ப்போம். அப்போ வெளியூர் அதுக்கான விரயம், பெரிய முதலீடு போட்ட விரயம், அது அப்போ ஸ்தாபனத்துக்கு போகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் இதுக்காக நம்ம பயணிப்போம். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி பயணிப்போம் பார்த்தீங்கன்னாக்கா அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா லாபமும் இருக்கும், இன்னும் விரயமும் இருக்கும், செலவும் இருக்கும், ஒரு போராட்டம் இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பார்த்து உஷாராக சூதனமாக பயணிங்க, சிறப்புன்னு வாழ்வீங்க. ஓகேங்களா?
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டமும் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.